பாருங்கள் நண்பர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு அழகான சுவையான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் பத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நடுவில் கீறி போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறேங்க. ஒரு தக்காளி, முந்நூறு மில்லி புளி கலந்த தண்ணி, நானூறு எம்எல் தேங்காய் பால், மல்லித்தூள் ரெண்டரை குவியல் கரண்டி. கையால் கலந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறமா சிறிதளவு வெங்காயம், வெந்தயம் கால் தேக்கரண்டி, சிறிதளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ ரெண்டு தக்காளியை நாலாக வெட்டி போட்டுக்கிறேங்க. லைட்டாக வதக்கிக்கிறேங்க. வதக்கிட்டு நம்ம கலந்து வச்சிருந்த அந்த மசாலா கலவையை சேர்த்துக்கிடுவோம். மசாலா கலவையை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து மீன் துண்டை சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தம்பது கிராமுக்கு மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதை எடுத்துக்கிறேங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ரியில் தெரியப்படுத்தவும். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு பதினைந்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேவைப்படும் பொருட்களின் விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதினஞ்சு நிமிஷம் கொதி விட்டதுக்கு அப்புறமா மீடியமானக்கும் சுவையான மீன் குழம்பு தயார். அளவா சாப்பிடுங்க, நல்லதா சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. அடுத்து சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.